அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 ராசிக்காரங்க இடியே விழுந்தாலும் அசையாமல் நிற்பாங்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இவங்க எதை பார்த்துமே பயப்பட மாட்டாங்களாம். உங்கள் ராசியும் இதில் இருக்கான்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை எப்போதுமே எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்தது. இந்த திருப்பங்கள் சில சமயங்களில் தடைகளாக மாறும். மேலும் அழுத்தம் நிறைந்த சூழலில் கூலாக இருப்பது பலரும் விரும்பும் மற்றும் போற்றும் ஒரு குணமாகும். ஆளுமை பண்புகள் ஒருவருடைய ராசி அடையாளத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதில்லை. இருப்பினும் ஜோதிடம் ஒருவர் பல்வேறு சூழ்நிலைகளில் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்க உதவும் குணாதிசயங்களை பற்றிய சில கணிப்புகளை வழங்க முடியும். சில ராசிகளில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலுமே அமைதியாகவும் உறுதியாகவும் இருப்பார்கள். அவர்கள் யார் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் துலாம். துலாம் ராசிக்காரர்கள் அவர்களின் கருணை மற்றும் கவர்ச்சிக்கு பெயர் பெற்ற ராஜதந்திரிகள். அவர்கள் மிகவும் குழப்பமான சூழ்நிலைகளில் கூட சமநிலையை பராமரிக்க ஒரு உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். துலாம் சுக்கிரனால் ஆளப்படுகிறது. இது அவர்களுக்கு நல்லிணக்கம் மற்றும் சமநிலைக்கான அன்பை அளிக்கிறது. நியாயமான தீர்மானங்களை தேடி அவர்கள் ஒரு நிலை தலையுடன் மோதல்களை அணுகுகிறார்கள். துலாம் ராசியினரின் அமைதியான நடத்தை அவர்களை சிறந்த மத்தியஸ்தர்களாக ஆக்குகிறது. மேலும் பதட்டமான சூழ்நிலைகளை சரி செய்வதில் அவர்களுக்கு ஒரு திறமை இருக்கிறது. பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்போது குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் தேடுகிறீர்களானால் துலாம் உங்கள் செல்ல வேண்டியதாகும். அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள் உறுதியானவர்கள் மற்றும் நிலையானவர்கள். சுக்கிரனால் ஆளப்படும் அவர்கள் சவாலான சூழ்நிலைகளில் குளிர்ச்சியாக இருக்க உதவும் வலுவான தன்னம்பிக்கை உணர்வை கொண்டுள்ளனர். அவர்கள் நண்பர்களிடையே அசைக்க முடியாத உறுதிப்பாடு மற்றும் சிக்கலை தீர்ப்பதற்கான நடைமுறை அணுகுமுறைக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் உணர்ச்சிகள் தங்கள் தீர்ப்பை மறைக்க அனுமதிக்க மாட்டார்கள். சமநிலையுடன் புயல்களை எதிர்க்கும் திறனையுமே கொண்டுள்ளனர். அடுத்ததாக கும்பம். கும்பராசிக்காரர்கள் தங்கள் வழக்கத்திற்கு மாறான மற்றும் புதுமையான கண்ணோட்டங்களுக்காக கொண்டாடப்படும் ராசியின் சுதந்திர சிந்தனையாளர்கள். அவர்களின் திறந்த மனப்பான்மை பல்வேறு சூழ்நிலைகளுக்கு எளிதில் மாற்றிக்கொள்ள அனுமதிக்கிறது. அழுத்தமான சூழ்நிலையின் கீழ் இயல்பாகவே அமைதியாக இருக்கிறார்கள். யுரேனஸால் ஆளப்படும் கும்பராசிக்காரர்கள் மன அழுத்த சூழ்நிலைகளில் இருந்து உணர்ச்சி பூர்வமாக விலகி அமைதியாக சிந்திக்கும் தனித்துவமான திறனை கொண்டுள்ளனர். அவர்களின் தனித்துவமான சிந்தனை அணுகுமுறை பெரும்பாலும் மற்றவர்களால் கவனிக்க இயலாத ஆக்கப்பூர்வமான தீர்வுகளுக்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக தனுசு.
தனுசு ராசிக்காரர்கள் சாகச ஆன்மாக்கள். அவர்கள் சவால்களை சமாளிக்கிறார்கள். வியாழனால் ஆளப்படும் அவர்கள் இயற்கையான நம்பிக்கையையும் நகைச்சுவை உணர்வையும் கொண்டுள்ளனர். இது துன்பங்களை எதிர்கொண்டாலும் கூட அமைதியாக இருக்க உதவுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் இலக்கை மட்டுமல்ல, பயணத்தின் சக்தியையும் நம்புகிறார்கள். மேலும் இந்த சிந்தனை அவர்களை தோல்விகளை வெற்றியின் படிக்கட்டாக மாற்ற அனுமதிக்கிறது. அவர்களின் சாகச மனப்பான்மை நெருக்கடி காலங்களில் நம்ப முடியாத அளவிற்கு பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் தீர்வுகளை தேட அவர்களை ஊக்குவிக்கிறது. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் அவர்களின் விரைவான புத்திசாலித்தனம் மற்றும் இணக்கத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள். தகவல் தொடர்பு கிரகமான புதனால் ஆளப்படுவதால் அவர்கள் தங்கள் எளிதாக சிந்திப்பதிலும் சிக்கலான பிரச்சனைகளுக்கு புத்திசாலித்தனமான தீர்வுகளை கண்டுபிடிப்பதிலுமே சிறந்து விளங்குகிறார்கள். வெவ்வேறு கண்ணோட்டங்கள் மற்றும் யோசனைகளுக்கு இடையில் நொடியில் மாறுவதற்கான அவர்களின் திறன் அவர்களை அழுத்தமான சூழ்நிலையின் கீழும் குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. பதட்டமான சூழ்நிலைகளை நகைச்சுவை மற்றும் ராஜதந்திரத்துடன் சமாளித்து நிலைமையை சமாளிக்கும் திறன் அவர்களிடம் உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.